வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. இன்றைக்கி நான் எதை பேச போகிறேன் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் வந்து ரீசெண்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. நிறைய reforms வரப்போகுது அண்ட் பாத் பிரேக்கிங் ரிஃபார்ம்ஸ்லாம் வரப்போகுது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார். இப்போ இன்ஃபேக்ட் வந்து சீரியஸ் ஆஃப் reforms வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த லெவலுக்கு வந்து முன்னாடி டேர்மில் கூட பண்ணலை அப்படின்னு கூட சொல்லணும். நம்ம ஒவ்வொரு ரிஃபார்மும் பார்த்தோம் அப்படின்னா அது ரியலாகவே பாத் பிரேக்கிங்காக தான் இருக்குது. ஒரு கண்ட்ரி அப்படின்னா ஒரு நாளில் எல்லா வேலையும் முடிஞ்சிட போகிறதில்ல. அதை வந்து கண்டினியூஸாக வந்து மாற்றங்கள் அங்கே தேவை. அதை வந்து அரசியல்வாதிங்க பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. மக்களுக்கு என்ன தேவையோ அதை அத்தனையும் பூர்த்தி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மக் மக்களுக்கு வேணுங்கிற அத்தனையும் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தா செய்ய முடியும். ஆனால் அதுக்கு டைம் தான் தேவை. அப்படி பார்க்குறம்போது இந்த reform எல்லாம் மக்களுக்கு ரொம்ப தேவையானது. அண்ட் அதனால அவங்களோட லைஃப் வந்து ஃபார் பெட்டராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ரீசெண்ட் டைமில் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய கவர்மெண்ட் கம்பெனிஸ்லாம் லார்ஜ் ஹோல்டிங்ஸு கவர்மெண்ட் வச்சுட்ருக்காங்க. அதெல்லாம் இன்வ டிஸ்இன்வெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. There is அதெல்லாம் விற்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஐடிபிஐ, அப்புறமேல வந்து எல்ஐசி, அதில் nearly about ninety three percent hold பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் அதை விற்கக்கூடாது அப்படின்னு நினச்சனால அதை விற்க ட்ரை ட்ரை பண்ண போகிறாங்க ஷார்ட்லி. அப்புறம் பார்த்திங்கன்னா கிரிமினல் கேசஸ்லாம் can be for a சின்ன தப்புக்கெலாம் கிரிமினல் ஒரு மாதம் ஜெயிலு, அஞ்சு மாதம் ஜெயிலு, ஒரு வருஷம் ஜெயிலு, ரெண்டு வருஷம் ஜெயிலு அப்படின்லாம் கூட இருக்குது. சில இதெல்லாம் வேடிக்கையாக இருக்கும். என்னோடய ஆஃபீஸில் கூட நிறைய பேர் வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து வருவார். வந்தோடனே அவர் சொல்லுவார், நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரொடக்ஷன், உங்களுடைய ரெவென்யூ அண்ட் அதர் டீட்டெயில்ஸை எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒரு தடவை இங்கே வந்து இந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை உண்டு அப்படிங்குவார். நான் வந்து சிரிச்சுட்டே சொல்லுவேன், நான் பண்ணவே இல்லைங்க, இப்போ என்ன வாரண்ட்டோடு வந்திருக்கீங்களா அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்பேன் நான்.
அவர்கிட்ட சொல்லுவேன், நாங்கள் வருஷம் வருஷம் மாதம் மாதம் நிறைய வந்து ஃபைல் பண்ணிகிட்டே இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வருஷத்துக்கு ஒரு தடவை ஆர்ஓசியில் கூட ஃபைல் பண்ணுவோம், ரிஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸில். நீங்கள் அங்கேருந்து நீங்களும் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அவங்களும் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அவங்க கிட்டேருந்து ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட போகுது. இதுக்கு எதுக்கு வந்து எங்களை பேர்டன் பண்ணுறீங்க? ஏற்கனவே நாங்கள் வந்து எதுக்காக போராடிட்டு இருக்கோம் அப்படின்னா சேல் பண்ணுறதுக்கும் பணத்தை வாங்குறதுக்கும் இல்லாட்டா லோனை இன்ட்ரெஸ்ட்டை கட்டுறதுக்கும் இதுக்கு தான் போராடிட்டு இருக்கோம். இந்த இதில் வந்து உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்காததுக்கு என்னை அரெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னா அது எந்த மாதிரி லா அப்படின்னு நான் கேட்குறது உண்டு. இப்போ இதெல்லாம் மா மாற்றம் கொண்டாந்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப எசென்ஷியல். ஸோ இந்த மாதிரி மாற்றம் இருந்தால் தான் ஒரு is of doing business சொல்லுவாங்க பாருங்கள், அது பண்ண முடியும். யார் வந்து தொழில் நடத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து ஃப்ரீடம். ஒரு கம்பெனியோ ஒரு இண்டஸ்ட்ரியோ எங்கே அது ஆக்சுவலாக சாகணும் அப்படின்னா மார்க்கெட் பிளேஸில் தான் சாகணும். நாட் இந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் பேங்க்லேயும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா இந்த நாட்டுக்கு விடிவு காலமே பிறக்காது அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஸோ இந்த இதுலெல்லாம் மாற்றம் கொண்டாட நினைக்கிறாங்க, அதை வந்து நான் வரவேற்கிறேன் அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். இது மட்டும் தானா? இல்லை, இப்போ கூட பாருங்கள், இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோட் அப்படின்னு ஒன்று இருக்குது. வேறு ஒருத்தர் பணம் வாங்கிட்டு அவர்னால வட்டியோ இல்லாட்ட முதலையோ கட்ட முடியல அப்படின்னா அதை வந்து ஒரு தனி கோர்ட்டுக்கு போய் எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து ஒரு டெசிஷன் எடுக்கிறதா இந்த லா வந்து சொல்லும், எப்படி பண்ணுங்கிறத. அதில் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கிறதுனால அதை மாடிஃபை பண்ணி நியூ சேஞ்சஸ்லாம் இன்ட்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே இருந்ததோட இப்போ ஃபார் பெட்டராக ஆக போகுது. அதுவும் இந்த வருஷ கடைசியிலேயே அது இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு welcome change தான். ஆனால் இதெல்லாம் போதாது. நமக்கு ஆக்சுவலாக என்ன தேவை அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறதுக்கோ இல்லாட்டா சாதாரண, அதாவது ஈவன் ஒரு சர்வீஸ் கம்பெனி ரன் பண்ணுறதுக்கோ நிறைய தடைகள் இருக்குது. அதாவது கவுண்ட்லெஸ் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். சம்டைம்ஸ் நான் கூட என்ன நினைப்பேன், இந்த ரெகு இண்டஸ்ட்ரிக்காக ரெகுலேஷனா இல்லை ரெகுலேஷனுக்காக இண்டஸ்ட்ரியா அப்படின்னு கூட நினைக்கிறது உண்டு. ஸோ இதிலெல்லாம் இவங்க மாற்றம் கொ கொண்டாந்தாங்கன்னா இது வந்து ஒரு welcome சேஞ்சாக இருக்கும். நம்மளும் நிறைய ஆஸ்பயர் பண்ணுறோம். எதுக்கு ஆஸ்பயர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வளர்ந்த நாடாகணும். இங்கே இருக்க மக்கள் கூட நல்ல இன்கத்தோட நல்ல லைஃப் லீட் பண்ணோம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் இது நடக்குதான்னு பார்த்தா நியர்லி செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி இயர்ஸாக இதே போராட்டம் தான் இருக்குது.
சம் இம்ப்ரூவ்மெண்ட் இங்கேயும் அங்கேயும் பார்க்குறோம் இல்லையா? பட் ஆனால் ஓவராலாக பார்த்தோம்னா பெரிய லெவலில் சேஞ்சஸ் ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் சொல்லணும். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா nearly eighty five percent of India's population பாருங்கள், about nearly about hundred crore of people வந்து இன்னும் வந்து லைக் சப்சகாரன் பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்காலே த புரஸ் புவரஸ்ட் ரீஜன் என்ன அப்படின்னா இந்த சப்சகாரன் ரீஜன் தான். அங்கே இருக்கிற பீப்புள் மாதிரி தான் இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. It means என்ன அப்படின்னா less than one and half lakh rupees per annum, அதான் அவங்களோட இன்கம். That is பத்தாயிரம் ரூபா தான் அவங்களுடைய இன்கம் பர் மந்த் அப்படின்னு சொல்லணும். அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்தால் தானே நம்ம வந்து சொல்லிக்க முடியும், நம்மளும் ஒரு வளர்ந்த நாடு, எல்லாரும் வந்து ப்ராஸ்பரஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கு வந்து எக்கனாமிக் ஃப்ரீடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தான் பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு, இந்த ஃப்ரீடத்தை நோக்கி நம்ம போவோம் அப்படின்னு சொல்கிறாரு. பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. எனக்கு வந்து என் சைட்லேருந்து நிறைய கோரிக்கை இருக்குது. ஆனால் அந்த கோரிக்கையை வந்து ஒரு வீடியோவில் சொல்லி முடிக்க முடியாது. இருந்தாலும் சில இதை நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ பவர் செக்டாரில் எடுத்துட்டீங்க அப்படின்னா, பவர் செக்டாரில் நான் பவர் பிளான்ட் போட முடியும், ஆனால் யார்கிட்டையும் விற்க முடியாது. நிறைய இடத்துல அப்படி தான். இப்போ இப்போ அசோக் லேலண்ட் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய ப்ரொடக்ஷன் வந்து க்ரோத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆர் டாடா மோட்டார்ஸ் கூட எடுத்துக்கோங்களேன், வருஷத்துக்கு ஒன் பர்சன்ட் தான் க்ரோத்து. அதுதான் அந்த பெஸ்ட் பீரியடு க்ரோத்து. இவ்வளோ பாப்புலேஷன் இருக்கிற இடத்துல ஏன் வந்து மக்கள் வந்து டூ வீலரும் ஃபோர் வீலர்லையும் போகணும்? ஏன் மாஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த ஊரில் இல்லை? அறுபதாயிரம் கோடி எண்பதாயிரம் கோடி அப்படின்னு செலவு பண்ணி நம்ம வந்து மெட்ரோ ரயில் அது மாதிரிலாம் போடுறோம். பட் அதே மாதிரி ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம பஸ்ஸுக்கும் பஸ்ஸும் நம்ம நாட்டில் ஓடலாம். ஆனால் அந்த பஸ்ஸு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தவிர வேறு யாரும் விட முடியாது. ஸோ ஒரு சிட்டி அப்படின்னா அந்த சிட்டியில் ஒன்லி ஸ்டேட் ரன் பஸ்ஸஸ் தான் இருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறப்ப எப்படி வந்து இந்த இந்த பஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்லாம் வந்து த்ரைவ் ஆக முடியும் ஆர் வளர முடியும்? ஸோ இதுதான் ப்ராப்ளம். அதே மாதிரி பவர் பிளான்ட் அப்படின்னா ஜ தி பவர் பிளான்ட் நான் போடலாம், ஆனால் விற்க முடியாது. விற்க விற்கணும் அப்படின்னா இதுதான் கண்டிஷன். என்னென்ன கண்டிஷன் அப்படின்னா, இந்த டிரான்ஸ்மிஷன் அண்ட் வீலிங், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பவர் கொண்டு போய் கொடுக்கணும் பாருங்க, அது வந்து thirty five percent of the cost of the power. அது ஒன்று. செகண்ட் என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, அந்த வாங்குறவரும் உங்கள் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும். எங்க ஒரு கம்பெனியை பற்றி முன்ன பின்ன தெரியாதவன் எப்படி போய் அதில் இன்வெஸ்ட் பண்ணுவான்? இதுதான் சிம்பிள் கொஸ்டின். எப்படி வந்து அவர் வந்து அந்த கம்பெனியில் போய் இன்வெஸ்ட் பண்ண போறாரு? இந்த கண்டிஷன்லாம் மீட் பண்ணாதான் நீங்கள் அந்த பவர் ஜென்ரேட்டிங் கம்பெனியை ஆரம்பிக்க முடியும், செயல்படுத்த முடியும். எதுக்கு இந்த மாதிரி கண்டிஷன்? பேசிக்கலி நான் ஒரு ஜென்ரேட்டர் அப்படின்னா யாருக்கு வேணா விற்கலாம். நினச்சி பாருங்க, இப்போ ஒரு டீ கடையை போடுறாரு, அந்த டீ கடையில் இருக்கவர் நீ இவங்களுக்கு தான் விற்கணும் அவங்களுக்கு தான் விற்கணும் அப்படின்னு அந்த டீ கடை ரன் பண்ண முடியுமா?
இது மக்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, அரசியல்வாதிக்கு தெரியாதுன்னு இல்லை. ஆனால் அது புரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கவே மாட்டாங்க எவ்வளோ தூரம் சொன்னாலும். இதிலெல்லாம் மாற்றம் தேவை. கொண்டாந்தீங்கன்னா நம்ம வந்து அமெரிக்கன் டாரிஃபை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இங்கே இருக்க மார்க்கெட்டே ஹியூஜ் மார்க்கெட்டு. இங்கே இருக்க மார்க்கெட்டில் நம்ம விற்றாலே நம்மளுடைய ப்ராஸ்பரிட்டி இன்னும் எங்கேயோ வளர்ந்து போகும் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். சரி, பவர் செக்டார் அண்ட் டிரான்ஸ்போர்ட் செக்டாரில் மட்டும்தானா? இப்போ பேங்கிங் செக்டார் எடுத்துக்கோங்க, இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனி எடுத்துக்கோங்க. பேங்கிங் செக்டார் ஃபுல்லாகவே கவர்மெண்ட் கம்பெனிஸ் தான் ஆல்மோஸ்ட். ஒரு ஃபியூ ப்ரைவேட் பேங்க்ஸ் இங்கே அங்கே இருக்குது. இதுக்கு இருக்க கண்டிஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்கே ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ண முடியாது. அப்படி இருந்தாலும் இவங்க லோனை கொடுத்து சர்வே ஆகுறதுல இது ஒரு ஆச்சரியமான செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு கிடைக்கிற டெபாசிட்டில் நியர்லி பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் கவர்மெண்ட் பாண்டில் வாங்கணும், நாலு பர்சன்ட் ஆர்பிஐயில் போடணும். அதில் மாற்றம் கொண்டாந்துட்டு இருக்காங்க. அது கூட welcome change அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் எதுக்கு? இதை தவிர forty percent priority sector lending. இப்படியே கண்டிஷன் ஆஃப்டர் கண்டிஷன் போட்டால் அவங்க கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வந்து முப்பது பர்சன்ட் தான். அதை வந்து அவங்க கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ எதுக்கு இவ்வளோ கண்டிஷன்ஸ்? ஒரு எல்ஐ ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி அதே மாதிரி கண்டிஷன்ஸ் தான். அவங்க கிட்ட கிடைக்கிற சர்ப்ளஸை அவங்க எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும்? கவர்மெண்ட் சொல்கிற இடத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஃபிஃப்டி பர்சன்ட் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸை வாங்கணும். தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஹவுசிங் கம்பெனிஸு அண்டு கார்பரேட் பாண்டில் போடணும். பேலன்ஸு ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் அவங்க வந்து மித்த ஈக்விட்டிலாம் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி எவ்ரி செக்டார் எடுத்துட்டீங்கன்னா there are some conditions. அந்த கண்டிஷன்லாம் அவங்க வந்து எக்கனாமிக் ஜட்ஜ்மெண்ட்டில் அது பண்ணணும். மேபி நீங்கள் என்ன பண்ணணும், இவங்க ப்ராப்பராக வந்து அந்த ஃபண்டெல்லாம் டிப்ளாய் பண்ணுறாங்களான்னு பார்க்குறது, அந்தந்த கம்பெனியோட ஆடிட்டர்ஸுக்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்குறது ஃபார் பெட்டரா, இல்லாட்டா அந்த கவர்மெண்ட் சொல்லி அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா? அப்போ எப்படி வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்க ப்ரீமியத்தை குறைப்பாங்க? அவங்க வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி வேர்ல்டில் ஹையஸ்ட் ப்ரீமியம் எங்கே இருக்குன்னா இங்கே தான் இருக்குது. இப்போ அதை விடுங்க, இதெல்லாம் விட்டுருங்க. டெலிகாம் கம்பெனி எடுத்துக்கோங்க, எவ்வளோ தடைக்கல் பாருங்க அவங்களுக்கு. எட்டு பர்சன்ட் வந்து ஏஜிஆர் டியூஸ்னு கட்டணும் அவங்களுக்கு. இதை தவிர ப பார்த்தீங்கன்னா இதை தவிர ஸ்பெக்ட்ரம் சார்ஜஸ் அது வந்து நியர்லி பத்து வருஷத்துக்கு அவங்க பேமெண்ட் பண்ணணும். இதை தவிர ஜிஎஸ்டி அவங்க கஸ்டமர் கலெக்ட் பண்ணி கட்டணும். இதை தவிர இன்கம் டேக்ஸு அண்டு அதே சமயத்தில் இவங்க வந்து டெலிகாம் இன்னைக்கு இருக்க you know the best டெக்னாலஜியும் அவங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து கரெக்டான ப்ரைஸில் கொடுக்கல அப்படின்னா மக்கள் அதை வாங்கவும் மாட்டாங்க.
முன்னாடிலாம் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பன்னெண்டு பிளேயர் இருந்தாங்க. இப்போ எங்கே போயிட்டாங்க? இப்போ ரெண்டு பிளேயரு, அப்புறம் இன்னொரு ஒரு கால் பிளேயர் இருக்கார், அவர் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கார். எதுக்கு இந்த மாதிரி நிலைமை? ஸோ அதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு பிரைம் மினிஸ்டர். அது welcome change அப்படின்னு நினைக்கிறேன். எந்தெந்த ஏரியாலாம் அவர் சொல்லலை, ஆனால் இந்தந்த ஏரியாலாம் இருக்கும் அப்படின்னு நான் என்னுடைய கணிப்பு இருக்குது. அதெல்லாம் நடந்தால் நானும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன், இந்த நாடும் நல்லா ஹாப்பியாக இருக்கும். அண்டு இம்மிடியட்டாக இதோட ரிசல்ட்ஸ்லாம் தெரியாது, ஆனால் ஒரு பத்து வருஷத்தில் பார்த்தோம் அப்படின்னா, ஆர் இருபது வருஷத்தில் பார்த்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக நம்மளும் ஒரு வளர்ந்த நாடாக ஆகிறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து எப்பொழுதுமே இன்னொருத்த செய்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அண்டு அது மாறணும் அப்படின்னா நிறைய reform எங்கே தேவை அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு major type of stock exchange இருக்குது. ஒன்று ஸ்மால் கம்பெனிஸ்க்காக ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், தென் வந்து பெரிய கம்பெனிஸ்க்காக ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஒன்று இருக்குது. இன்னொரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் யாருக்கு அப்படின்னா ஸ்டார்ட் அப் கம்பெனிக்காக ஏன் ஆரம்பிக்கக்கூடாது? யார் யார் வந்து ரிஸ்க் கேபிட்டல் வச்சுருக்காங்களோ அவங்களாம் அதில் இன்வெஸ்ட் பண்ண அலோவ் பண்ணலாமே. ஏன் ஏன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப லேக்கிங்காக இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்மக்கிட்டே ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லை, அதனால் ஃபாரின் கண்ட்ரிஸை டிபெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட வந்து எல்லாமே ஜென்ரிக்ஸ் ட்ரக்ஸு தான். ஏன் வந்து ஒரு தனியாக வந்து ஒரு பேட்டன்ட் ட்ரக் நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு இன்ட்ரொடியூஸ் பண்ணக்கூடாது? ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் டென் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா சைனா வந்து பெரிய லெவலில் வந்து க்ரோ பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி பேட்டன் ட்ரக்ஸ் இன்ட்ரொடியூஸ் பண்ணுறதுல. அந்த மாதிரி நம்ம வந்து ரீச் ஆகணும் அப்படின்னா தென் நமக்கு வந்து ரிஸ்க் கேபிட்டல் தேவை அட் அ லோவஸ்ட் காஸ்ட்டு. அது வந்து இது மூலமாக ஏன் அச்சீவ் பண்ணக்கூடாது? அதுக்கும் ஒரு ப ப்ராப்பர் ரெகுலேஷனோட பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரிஸ்க் கேபிட்டல் வந்து அட் அ லோவஸ்ட் காஸ்ட்டில் கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இப்படியே நிறைய ஐடியாஸ் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஈவன் பிரைம் மினிஸ்டர் வந்து அவர் கூட போன டேர்மில் என்ன சொன்னார் அப்படின்னா, சிக்ஸ் லேக் க்ரோஸ் வந்து கவர்மெண்ட்டோட அசட்ஸ் இருக்குது, அதை லீஸ் அவுட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதை செயல்படுத்தினாலே போதும், நமக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அண்டு ப்ரைவேட் செக்டாரோட கோஆப்ரேஷனோட கவர்மெண்ட்டும் ரன் பண்ணலாம். நான் என்னுடைய இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்மோட நிற்காம இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் ஜிஎஸ்டி ரிஃபார்மில் கூட பாருங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட் is willing, எதர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் கோஆப்ரேட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா சாமி சம்டைம்ஸ் வரம் கொடுத்தா கூட பூஜாரி கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினோட இன்னைக்கு இருக்குது. அதனால் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணால் தான் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அதாவது ஒரு reform எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து நல்லதும் இருக்கும், தீமையும் இருக்கும். அந்த அதை வந்து அந்த தீமையை கூட நன்மை பயக்கும் மாதிரி மாற்றுறது யார் கடமை அப்படின்னா அரசியல்வாதிகள் மட்டும் சொல்லிட முடியாது, மக்களுக்கும் அது போய் சேரணும். அவங்களும் அதோட சேர்ந்து கவர்மெண்ட்டோட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். பட் பார்ப்போம் எந்தெந்த ஏரியாலெல்லாம் அவங்க reform கொண்ட போகிறா கொண்டாட போகிறாங்க அப்படின்ட்டு. இந்த reform ஏன் வந்துச்சு? நிறைய காரணம் சொல்லலாம். ஒன்று, இந்த ரிஃபார்ம்ங்கிறது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ், அது பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அது வந்து இண்டிவிஜுவலாக இருந்தாலும் சரி, ஒரு கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, அதே இடத்துல இருந்துட்டோம் இருந்துகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தென் வந்து முன்னேற்றத்துக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லணும். அதனால் வந்து ரிஃபார்ம்ங்கிறது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். அதனால வந்து reform அனௌன்ஸ் பண்ணார்னு சொல்லலாம். சரி, செகண்ட் ரீசன் கூட சொல்லலாம், ட்ரம்ப் வந்து ஃபோர்ஸ் பண்ணிட்டாரு, அதனால வந்து அவரை வந்து ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போட்டனால இப்போ அங்கே வந்து விற்க முடியாத நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அப்போ வந்து இந்தியாவிலே ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கும்போது ஏன் இங்கேயே ஓப்பன் கூடாது அப்படின்னு நினச்சனால கூட போட்டிருக்கலாம், அதனால கூட சொல்லலாம். அவர் கூட ட்ரம்ப் கூட என்ன சொன்னார், இந்தியா ஒரு டெட் எக்கானமி அப்படின்னு கூட சொன்னார். அதனால ரோஷத்தினால் நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நம்ம எது இருந்தாலும் அஸ் லாங் அஸ் reform நடந்துச்சுன்னா அது நல்லது தானே. எல்லாருக்கும் அது பயனளிச்சுச்சுன்னா ஏன் வந்து அதை செய்யக்கூடாது? அதுதான் பெரிய கொஸ்டின். இந்த reform நடக்கலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, வேர்ல்டே இந்தியாவில் தான் த யங்கஸ்ட் பாப்புலேஷன் இருக்காங்க. That is thirty years and பிலோவில் வந்து nearly fifty percent of the population இருக்காங்க. இந்த பீப்புளுக்கெல்லாம் நம்மளும் ஒரு அறுபது எழுபது வருஷமாக என்ன சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, potential super power, potential super power அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து இந்த potential super power real super பவராக ஆகணும் அப்படின்னா இந்த reform வந்து ரொம்ப முக்கியமானது அண்ட் தேவை அப்படின்னு சொல்லிடலாம் கிளியராக. அப்படி செய்ய தவறினோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அட்லீஸ்ட் வெஸ்டர்ன் யூரோப்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க rich as well as old அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்கா எடுத்தாலும் அதே மாதிரி சொல்லலாம், யூரோப் எடுத்தாலும் அது மாதிரி சொல்லலாம், ஈவன் வந்து ஜப்பான் மத்தி கூட சொல்லலாம். சைனா வந்து அதை ரீச் பண்ணலை, அவங்க இன்னும் ரீச் ஆகலை, ஆனால் ஓல்டு ஆகிட்டு இருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி நிலைமைக்கு தான் போவோம். அதனால் reform வந்து மஸ்ட்டு. அந்த reform இருக்கிறப்ப நம்ம ரிச்சாகவும் இருப்போம், யங்காகவும் இருப்போம். ஓல்டாக இருந்து ரிச்சாக இருக்கிறது என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் இந்த reform வந்து Not only ஒரு வே டு ப்ராஸ்பரிட்டி, அதே சமயத்தில் யங்காக இருக்கும்போதே அந்த ப்ராஸ்பரிட்டி என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.